கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆப்பிரிக்காவிலே ஒரு சிங்கம் ஆட்கொல்லி சிங்கமாக மாறிவிட்டது. எனவே அது மனிதர்களை மட்டுமே தேடி தேடி வேட்டையாடியது. அரசாங்கம் சில பிரபல வேட்டைக்காரர்களை தொடர்பு கொண்டு அந்த ஆட்கொல்லி சிங்கத்தை கொல்ல வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். அப்படியே ஒரு பிரபல வேட்டைக்காரர் உள்ளூர் வாசிகளை தன்னோடு அழைத்துக் கொண்டு அந்த ஆட்கொல்லி சிங்கம் கடைசியாக நடமாடிய இடத்தை தேடி வந்து அங்கெல்லாம் அது ஒளிந்திருக்கிறதா என்று பார்த்து கொண்டே வந்தார். அதை பிடிப்பதற்கு தனியாக கூண்டுகளும் வைத்திருந்தார். ஒரு நாள் இரண்டு உதவியாளர்களோடு அவர் காட்டுக்குள்ளே சென்று கொண்டிருக்கும் போது அந்த சிங்கம் இருந்த இடம் தெரிந்துவிட்டது. எனவே தூரத்தில் நின்று அதை நோக்கி சுட்டார். அதன் தலையிலே குண்டு பாய்ந்து விட்டாலும் அது எழுந்து அப்படியே புதருக்குள்ளே ஓடிவிட்டது. மாலை பொழுதாகிவிட்டதால் இனி அதை தேடி செல்வது தற்கொலையாக ஆகிவிடும் என்று சொல்லி தன்னுடைய இருப்பிடத்திற்கு திரும்பிவிட்டார். மறுநாள் அந்த ரெண்டு உதவியாளர்களையும் அழைத்து, நேற்று சிங்கம் காயம்பட்டதால் எங்காவது செத்திருக்கும், எனவே நீங்கள் இந்த ஆயுதங்களோடு அங்கே சென்று தேடி பாருங்கள் என்று சொன்னார். அப்படியே அவர்கள் இருவரும் தேடி சென்றார்கள். தேடி சென்று விட்டு தங்களுடைய கிராமத்துக்கு அவர்கள் திரும்பி வந்து ஒருவன் சொன்னான், நான் அந்த ஆட்கொல்லி சிங்கத்தை கொன்று விட்டேன், கொன்று விட்டு அதன் வாலை இதோ அறுத்து வந்திருக்கிறேன் பாருங்கள் என்று சொல்லி அங்குள்ளவர்களிடம் காட்டினான். உடனே எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, சிங்கத்தின் வாலை அறுத்து வந்தாயே, அதன் தலையை ஏன் கொண்டு வரவில்லை என்று சொல்லி கேட்டார்கள். தலையை தான் ஏற்கனவே மற்ற விலங்குகள் தின்று விட்டனவே, அதன் வால் பகுதி மட்டும்தான் கிடந்தது, எனவே நான் அதை எடுத்துக்கொண்டு வந்தேன் என்று சொன்னான். நாம் இன்றைக்கு கர்த்தருக்கென்று பெரிய காரியங்களை செய்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனாலும் சிலர் நிர்வாகம் மற்றும் உதவி செய்கிறேன் என்று சொல்லி வந்து நாங்கள் தான் பெரிய காரியங்களை கர்த்தருக்கென்று செய்தோம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அதையெல்லாம் பார்க்கும்போது நகைப்புக்குரியதாக இருக்கிறது. நாங்கள் பெரிய பெரிய ஊழியக்காரர்களை அழைத்து கூட்டம் நடத்தினோம், அவர்கள் இன்றைக்கு இந்த அளவுக்கு வருவதற்கு நாங்கள் தான் காரணம் என்றெல்லாம் அநேகர் சொல்வார்கள். ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், மற்றவர்களுடைய எல்லைக்குள்ளே செய்யப்பட்டவைகளை நாங்கள் செய்ததாக மேன்மை பாராட்டாமல் உங்களுக்கு அப்புறமான இடங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கத்தக்கதாக மிகவும் பெருகி விருத்தி அடைவோம் என்று நம்பியிருக்கிறோம். சொல்லப்படாத இடங்கள் உண்டு, செய்யப்படாத வேலைகள் உண்டு. அவைகளை செய்ய இன்றைக்கு ஆள் இல்லை. ஏற்கனவே செய்து முடித்தவைகளை நாங்கள் தான் செய்தோம் என்று காட்டிக்கொள்வதற்கு அநேகர் இருக்கிறார்கள். கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவைகளையும் செய்த பின்பு நாங்கள் அப்பிரயோஜனமான ஊழியக்காரர், செய்ய வேண்டியவைகளை மாத்திரம் செய்தோம் என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகின்றார். நாம் செய்து முடித்தவர்களே அப்படி சொல்லும் போது செய்யாதவர்கள் இன்னும் தாழ்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் கர்த்தருக்கென்று ஏதாயிலும் செய்திருந்தோம் என்றால் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்பட்டு கர்த்தர் எங்களை கொண்டு செய்தார், எங்களுக்குள்ளே இருக்கிற தேவ கிருபையை அப்படி செய்தது என்று சொல்லுவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.